சைவ சமயத்தின் தூண்களில் ஒருவரான திருநாவுக்கரசர் அப்பர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு ஒரு பெரும் காவியம் போன்றது. அமைதி, தேடல், துன்பம், மீட்சி மற்றும் பக். ஒன்று. பிறப்பும் இளமையும். மருள்நீக்கியார் கடலூர் மாவட்டம் திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூர் என்னும் ஊரில் புகழனார் மாதினியார் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் மருள்நீக்கியார். இவரது தமக்கையார் பெயர் திலகவதியார். இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்த மருள்நீக்கியாரை அவரது தமக்கையார் திலகவதியார் வளர்த்து வந்தார். திலகவதியார் சிவபக்தியில் சிறந்து விளங்கினார். இரண்டு. சமண சமயம் புகுதல். வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்த மருள்நீக்கியார் உண்மையை தேடி பாடலிபுத்திரம், தற்போதைய கடலூர் அருகே உள்ள திருப்பாதிரிப்புலியூர் சென்று சமண சமயத்தில் இணைந்தார். அங்கு தருமசேனர் என்ற பெயருடன் சமண நூல்களை கற்றுத் தேர்ந்து அந்த சமயத்தின் தலைவர்களில் ஒருவராக உயர்ந்தார். மூன்று. சூலை நோயும் திரும்புதலும். தம்பி வேற்று மதம் சென்றதை எண்ணி திலகவதியார் வருந்தி சிவபெருமானிடம் வேண்டினார். இதன் விளைவாக மருள்நீக்கியாருக்கு கடுமையான சூலை நோய், வயிற்று வலி ஏற்பட்டது. சமணர்களால் அந்த வலியை போக்க முடியவில்லை. வலியை தாங்க முடியாமல் தமக்கையிடம் வந்த மருள்நீக்கியாரை அவர் திருவதிகை வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். அங்கு திலகவதியார் கொடுத்த திருநீற்றை பூசிக்கொண்டு கூற்றாயினவாறு விலக்ககலீர் என்ற தனது முதல் தேவார பதிகத்தை பாடினார். உடனடியாக நோய் நீங்கியது. அப்போது இறைவனின் அசரீரி அவருக்கு திருநாவுக்கரசர் என்ற பெயரைச் சூட்டியது. நான்கு. சோதனைகளும் அதிசயங்களும். சைவத்திற்கு திரும்பிய திருநாவுக்கரசரை அழிக்க சமணர்களும் அப்போது ஆண்ட பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனும் முயன்றனர். அவர் சந்தித்த சோதனைகள் ஒவ்வொன்றும் அற்புதங்களாக மாறின. நீற்றறை. அவரை ஏழு நாட்கள் சுண்ணாம்பு காளவாயில் நீற்றறை இட்டனர். அவர் மாசில் வீணையும் மாலை மதியமும் என பாடி அது குளிர்ந்த சோலையாக மாறியது என்றார். விஷம். அவருக்கு விஷம் கலந்த உணவை கொடுத்தனர். அதுவும் அவருக்கு அமுதமாக மாறியது. யானை. மதம் பிடித்த யானையை ஏவினர். அஞ்சல் ஓம்பும் அரண் அடியே என பாடியதும் யானை அவரை வணங்கிச் சென்றது. கல். இறுதியாக அவரை ஒரு கல்லில் கட்டி கடலில் எறிந்தனர். சொற்றுணை வேதியன் எனும் நமச்சிவாய பதிகத்தை பாட கல் தெப்பமாக மாறி அவரை கரையேற்றியது. இந்த அதிசயங்களைக் கண்ட மகேந்திரவர்ம பல்லவன் சமணத்தை கைவிட்டு சைவ சமயத்தை தழுவினான். ஐந்து. அப்பர் சம்பந்தர் சந்திப்பு. திருநாவுக்கரசர் பல திருத்தலங்களுக்குச் சென்று உழவார பணி, கோயில் தூய்மை பணி செய்து வந்தார். சீர்காழியில் சிறுவரான திருஞான சம்பந்தரை சந்தித்தார். சம்பந்தர் இவரை அன்போடு அப்பர் தந்தை என்று அழைக்க அன்றிலிருந்து அவர் அப்பர் என அழைக்கப்பட்டார். இருவரும் இணைந்து பல ஊர்களுக்குச் சென்று பதிகங்கள் பாடினர். முக்கிய அற்புதம், திருமறைக்காட்டில் வேதாரண்யம் பூட்டியிருந்த கதவை திருநாவுக்கரசர் பதிகம் பாடி திறக்கச் செய்தார். ஆறு. கைலை காட்சி. வாழ்வின் இறுதியில் சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலாயத்தை காண வடதிசை நோக்கி நடந்தார். உடல் தளர்ந்த நிலையில் இறைவன் ஒரு முதியவர் வடிவில் வந்து தடுத்து அருகிலிருந்த பொய்கையில் மூழ்கச் சொன்னார். அப்பர் அந்த பொய்கையில் மூழ்கி எழ தெற்கே திருவையாற்றில் கைலை காட்சியைக் கண்டார். அனைத்துயிர்களிலும் சிவனையும் பார்வதியையும் கண்டு பரவசமடைந்தார். ஏழு. முக்தி. தமது எண்பத்தொன்றாவது வயதில் திருப்புன்கூர் தலம் வழியாகச் சென்று திருப்புகலூர் அடைந்தார்.
அங்கு இறைவனுடன் இரண்டர கலந்தார், சித்தி அடைந்தார். அப்பர் வாழ்வு தரும் பாடம், என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற தாரக மந்திரத்தோடு வாழ்ந்தவர் அவர். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் இறைவனிடம் சரணடைந்தால் அவை பணியாக விலகும் என்பதே அவரது வாழ்க்கைச் செய்தி. இந்த வரலாற்றை இன்னும் விரிவாக பதிகங்களின் விளக்கத்துடன் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?